ஹாய் மக்களே, நான் உங்கள் ஆர்ஜே சனாகி. இன்றைக்கு பார்க்க போகிற கதை என்னவென்றால் மோகத்தில் முக்குளிக்க வா அழகே. இந்த கதையை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் இது சஹானா லக்ஷ்மணன் எழுதிய முதல் கதை. நாயகன் மித்ரேஸ்வரன், நாயகி மதுமதி. மித்ரன் நாயகி வீட்டிற்கு சென்று அவள் சித்தியை மிரட்டி மதுமதியை திருமணம் செய்து கொள்கிறான். மதுமதிக்கு இதில் சம்மதமா என்று யாரும் அவளை கேட்கவும் இல்லை, கேட்கவும் மாட்டார்கள். மதுமதியை திருமணம் முடித்து தன்னுடன் அழைத்து போகும் மித்ரன் அவளை காப்பானா இல்லையா என்பதை கதையை படித்து தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ கதைக்கு போலாமா? மோகத்தில் முக்குளிக்க வா அழகே, மோகம் ஒன்று. சென்னை செல்லும் அந்த நெடுஞ்சாலையில் அதிவேகமாக சென்று கொண்டிருந்த வாகனத்தில் இருந்த எவரும் பேசும் நிலைமையில் இல்லை. பதுமை என அமர்ந்திருந்தவளோ தன் பக்கத்தில் ராஜகுமாரனுக்குரிய கம்பீரத்தோடும் மிடுக்கோடும் அமர்ந்திருந்தவனை கண்டு, யார் இவன், வந்தான், கல்யாணம் பண்ணினா, இப்ப எங்கேயோ கூட்டிட்டு போறான், யார்தான் நீ? அப்பாவும் எதுவும் சொல்லல, சித்தியும் அமைதியாகத்தானே இருந்தாங்க. அமைதியாவா? அதுவும் உன் சித்தியா? உன் புருஷன் அந்த அடங்கா பிடாரிய அடக்கி வச்சிருந்தான். இவன் ஏன் புருஷனா? இனிமே இவன் கூடத்தான் இருக்கணுமா? இவன் என்ன செய்ய காத்திருக்கானோ தெரியலையே என்று மனதிற்குள் ஏதேதோ நினைத்து கொண்டு மருகினாள். ராணி சொன்னதெல்லாம் உண்மையா இருக்குமோ என்று இன்று காலையில் நடந்ததாக ராணி தன்னிடம் கூறியதை நினைத்து பார்த்தாள். தன் வீட்டிற்கு வருகை தந்திருக்கும் அந்த இரு இளைஞர்களை தன் வீட்டு முற்றத்தில் அமர வைத்திருந்தார் ராமர். என்ன ஏதென்று விஷயம் தெரியாமல் அவர்களைத்தான் பார்த்து கொண்டிருந்தார். அவர்களே வந்த விஷயத்தை கூறட்டும் என்று அமைதியும் காத்தார். வந்தவர்களில் ஒருவன் முக இறுக்கத்துடனும் மற்றொருவன் ஏதோ சொல்ல வருவதும் பின்பு தயங்குவதுமாக இருந்தான். இவர்கள் இப்பொழுது பேச்சை தொடங்க மாட்டார்கள் என்று தெரியவே தானே பேச ஆரம்பித்தார். என்ன தம்பி, யார் நீங்க, என்னை எதற்கு பார்க்க வந்திருக்கீங்க என்று அடுக்கடுக்காக தன் கேள்விகளை கேட்டார். வந்தவர்களில் ஒருவன், சார் என்று சற்று தயங்கியவன், நாங்க சென்னையிலிருந்து வந்திருக்கிறோம். என் பெயர் விக்னேஷ். பக்கத்தில் அமர்ந்திருந்தவனை சுட்டிக்காட்டி, இவன் என் நண்பன், பெயர் மித்ரேஸ்வரன், சென்னையில் சொந்தமாக ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சு நடத்திட்டு வரான் என்று அறிமுக படலமாக தங்களை பற்றி கூறினான். சரி தம்பி, என்னை எதுக்கு பார்க்க வந்திருக்கீங்க?
ஐயோ, என்ன இந்த மனுஷன் கேள்வியா கேட்டு தள்ளுறாரு என்று மனதுக்குள் பொறுமியவன், என் நண்பனுக்கு உங்க பெண்ணை கேட்டு வந்திருக்கோம் சார் என்று விக்கி கூறவும் எதிரில் இருந்தவர் அதிர்ந்தார். தன்னை சமன்படுத்திக் கொண்டு இவர் ஏதோ பேச வரவும் உள்ளே இருந்து இவர்கள் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டுக்கொண்டிருந்த சிவகாமி, ராமரின் மனைவி, வெளியே வந்து வாயெல்லாம் பல்லாக, வாங்க தம்பி, உங்க அம்மா அப்பா வரலையா என்று மித்ரனை பார்த்து கேட்க அவன் அவளை முறைக்கவும் மேலும் தொடர்ந்தாள். ஏன் கேக்குறேன்னா, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பெரியவங்க இருந்தா சட்டுப்புட்டுன்னு பேசி ஒரு முடிவுக்கு வரலாம் இல்லையா, அதான் என்று தன் முப்பத்தி ரெண்டு பற்களையும் காட்டினாள். சிவகாமி வந்ததும் பல்லை கடித்தவனை விக்கி அவன் கையை அழுத்தி பிடித்தி அமைதிப்படுத்தினான். ஏய், நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேனே, நீ ஏன் இப்போ வெளியே வந்த என்று ராமர் சிவகாமியிடம் கத்தியதும் மித்ரனின் இதழ்கள் ஏனோ இகழ்ச்சியில் வளைந்தது. ராமர் பேசியதை அவள் காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. அவரை அலட்சியப்படுத்தியவள் மித்ரனிடம் திரும்பி, என் பெண்ணை எங்க பார்த்தீங்க? நீங்க உங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு வந்திருக்க இருக்கலாமே, அவங்களும் வந்திருந்தா இன்றே பரிசம் போட்டிருக்கலாம் என்று அவள் மட்டும் பேசிக்கொண்டே சென்றாள். இவள் பேசியதை கேட்டு கோபமடைந்த ராமர், ஏய், யாரு என்னன்னு விசாரிக்காம நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போற என்று வெளியாட்கள் முன்பு தன்னை அவமதித்ததற்கு கோபத்தில் சீறினார். அவர் கோபத்தில் தன் பேச்சை சட்டென நிறுத்தியவர், இல்லைங்க, இந்த தம்பிய நான் முன்பே நம்ம ஊர்ல பார்த்திருக்கேன். நம்ம ஊர்ல படம் எடுத்தாங்கல்ல, அப்ப இந்த தம்பிய நான் இங்க பார்த்திருக்கேன் என்று மித்ரனை சுட்டி காட்டினாள். இவர்கள் பேச்சை அங்கு அமர்ந்திருந்தவனால் கேட்க முடியவில்லை போல. அதற்கு மேலும் அமைதி காக்க முடியாமல் தன் தொண்டையை செருமியவன் சிவகாமியை பார்த்து, உங்க பொண்ண சொல்லல, ராமரை பார்த்து இவருடைய பொண்ணதான் நான் மணந்து கொள்ள போகிறேன் என்று அறிவிப்பு போல் கூறினான். சிவகாமி அதிர்ச்சியாய் அவனை பார்த்து, அவளையா? அவ இந்த வீட்டு சம்பளமில்லா வேலைக்காரி, அவளை கட்டி கொடுக்க முடியாது. வேண்டுமென்றால் என் பொண்ணை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று தன் பெண்ணிற்கு அவனை கட்டி வைத்து விடும் வேகம் அவள் வார்த்தையில் தெரிந்தது. மித்ரனோ தன் கோபத்தை கைகளை மடக்கி கட்டுக்குள் கொண்டு வந்தவன் ஒரு முடிவுடன் அவளை பார்த்தபடி இருந்தான். சிவகாமியோ மனதிற்குள், ஐயோ பார்த்தாலே பணக்காரன் போல் இருக்கிறான், கண்டிப்பா கோடி கணக்குல சொத்து இருக்கும் போல, வெளியே நிக்கிற வண்டிய பார்த்தாலே தெரியலையா, கண்டிப்பா இவனை நம்ம பொண்ணுக்கு கட்டி வச்சா என் மக ராணி மாதிரி இருப்பா. ஆனா இவன் என் தலையில மண்ணள்ளி கொட்டுறான். அந்த பிச்சைக்காரிய போய் கட்டுறேன்னு சொல்றான் கூறு கெட்டவன் என்று ஏகத்துக்கும் மித்ரனுக்கு வசை மாறி பொழிந்தாள். இவனை விடவே கூடாது என்று மனதில் நினைத்தவர், இவன்கிட்ட பேசி எப்படியாவது என் பொண்ணை கட்டிக்க வைக்கணும். ஏதோ இவனிடம் கூற வந்த சிவகாமியிடம் கை நீட்டி அவரை தடுத்தவன் தன் முழு உயரத்துக்கும் எழுந்து நின்றான். ராமரிடம் சென்று, உங்க மக மதுமதியை தான் நான் திருமணம் செய்து கொள்ள போகிறேன். அதை நீங்களே நினைச்சாலும் தடுக்க முடியாது என்று முன்பு முடிவு எடுத்தவன் போல் அறிவிப்பாக முதல் பாதியை ராமரிடம் கூறியவன் பிற்பாதியை சிவகாமியை பார்த்து கூறினான். பின்னர் ராமரிடம் திரும்பி, நீங்க உங்க பொண்ணை நன்றாக பார்த்து கொண்டதை விட நான் நல்லா பார்த்துக்குவேன் என்று நன்றாக என்ற வார்த்தையை அழுத்தி கூறினான். அவன் அப்படி கூறவும் ராமர் முகம் சட்டென வேதனையை தத்தெடுத்து கொண்டது. காலம் கடந்து வருந்தி என்ன பயன்? சிவகாமி ஆங்காரமாக, முடியாது, முடியவே முடியாது, அந்த பிச்சைக்காரிக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைய நான் விடமாட்டேன் என்றவரை விக்கியும் மித்ரனும் அற்ப புழுவை பார்ப்பது போல் பார்த்தனர். பின்பு மித்ரன் இது வேலைக்கு ஆகாது என்று நினைத்து கொண்டு தான் கொண்டு வந்த பெட்டியிலிருந்து ஒரு பத்திரத்தை எடுத்து சிவகாமியின் முன்பு நீட்டி, இது நீங்க இருக்கிற இந்த வீடு, உங்களுக்கு இருக்கிற நிலத்தை வச்சு என்கிட்ட ஒரு கோடி பணம் வாங்கினதுக்கான பத்திரம் இது என்று அலங்காமல் குலுங்காமல் ஒரு குண்டை, இல்ல பெரிய பாறாங்கல்லையே சிவகாமியின் தலையில் போட்டான். அவன் சொல்வதை கேட்டு அதிர்ந்த சிவகாமி, நான் உன்கிட்ட பணமே வாங்கல, யார்கிட்ட போய் சொல்ற என்று சொத்து என்றதுமே அதிர்ச்சியில் உறைந்து நம்ப முடியாமல் அவனிடம் இல்லை என்று திட்டவட்டமாக மறுத்தார். அதிர்ந்து நின்ற சிவகாமியை பார்த்த மித்ரன் சிரித்து கொண்டே, நீங்க தான் இந்த பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கீங்க, நீங்களே கொஞ்சம் படிச்சு பாருங்க என்று பத்திரத்தை அவளிடம் நீட்டி, இது உங்க கையெழுத்து தானே என்று அதிலிருந்த சிவகாமியின் கையெழுத்தை சுட்டி காட்டியவாறு கேட்டான். சிவகாமி பத்திரத்திலிருந்த தன் கையெழுத்தை அதிர்ச்சியுடன் பார்த்து ஆம் என தலையசைக்க அவளை பார்த்து நக்கலாக சிரித்து கொண்டே தன் தாடையை தடவியவாறு, ரெண்டே ஆப்ஷன் தான் என்று சொல்லி நிறுத்த அவனை கேள்வியாக பார்த்த சிவகாமியிடம், ஒன்னு ஒரு கோடி பணம், இல்லைன்னா மதுமணியே மதுமதிய எனக்கு கட்டி கொடுங்க என்று தான் எண்ணிய எண்ணம் ஈடேற இந்த பக்கமும் போக முடியாமல் அந்த பக்கமும் போக விடாமல் அனைத்து வழிகளையும் அடைத்து வைத்து தான் சொன்னதை செய்தால்தான் உன் சொத்து உன் கைகளுக்கு வரும் என்ற கையறு நிலையில் நிற்க வைத்தான். சிவகாமி ஏதோ சொல்ல வாயெடுக்க அவள் பேசவே இடம் கொடுக்காமல், முடியாது என்றால் இதோ நிற்கிறானே என் நண்பன் காவல் அதிகாரிதான், இவனிடம் நான் ஒரு புகார் எழுதி கொடுத்தால் போதும், மொத்த குடும்பத்துக்கும் கலிதான், எப்படி வசதி? உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா இந்த பத்திரத்தை கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நிமிஷம் கிழிச்சு போட்டுருவேன் என்றான். சிவகாமிக்கு இப்பொழுது அவள் இருந்த வீடும் தன் நிலமும் கைக்கு வந்தால் போதும் என்று நினைத்து கொண்டு சரி என்றார். இதையெல்லாம் பார்வையாளராக மட்டுமே ராமர் பார்த்து கொண்டிருந்தார். அவருக்கு தன் மகள் இந்த இடத்தை விட்டு வேறு எங்காவது சென்று நன்றாக இருந்தால் போதும் என்று நினைத்தார். ஆனால் ராஜகுமாரன் போல் ஒருவன் வந்து தன் பெண்ணை கேட்டதும் அவருக்கு சம்மதம்தான். இருந்தாலும் வாயை திறக்கவில்லை. ஏனென்றால் இதுவரைக்கும் தான் இருந்தும் தன் மகளுக்கு எதுவும் செய்ததில்லை. தன் மனைவியே அவனை கண்டதாக சொல்லவும் கண்டிப்பாக நம்பிக்கையானவனாகத்தான் இருப்பான் என்று தன் பெண்ணை அவன் அழைத்து சொல்லட்டும் என்று ஒன்றும் சொல்லாமல் நின்றார். பின்பு பின்புதான் சிவகாமி கத்தவும் அவன் அவளை சொத்தை வைத்து மடக்கியதையும் பார்த்து கொண்டு நின்றவர் வேறெதுவும் பேசவில்லை. ஏனெனில் சொத்து மொத்தமும் தன் மனைவி பெயரில்தான் எழுதி வைத்திருந்தார். அவராக எழுதவில்லை. குடிபோதையில் சிவகாமி தன் பெயருக்கு மாற்றி எழுதி கையெழுத்து வாங்கி கொண்டார். அப்பொழுது அப்பொழுதுதான் வயலில் வேலை செய்து களைப்புடன் வீட்டிற்கு வந்த மதியை பார்த்து, ஏய் புடவை கட்டிட்டு வா, உனக்கு கல்யாணம், போய் ரெடியாகு என்று வெறுப்புடன் கூறினாள். சிவகாமிக்கு இப்பொழுது தன் பெயரில் இருக்கின்ற சொத்து தான் கண்ணுக்கு தெரிந்தது. அதை எப்படியாவது பாதுகாக்க வேண்டும் என்றுதான் அவர் யோசித்தார். அதிர்ந்து நின்ற மதியின் மனதையோ திருமணத்திற்கு அவளின் விருப்பத்தையோ அவர் கேட்கவில்லை. அவருக்கு இப்பொழுது எப்படியாவது தன் சொத்து அனைத்தும் தன் கைகளுக்கு கிடைக்க வேண்டும். அதுதான் அவருடைய குறிக்கோளாக இருந்தது. இதில் மதியின் மனதை பற்றி அறிய அவருக்கு நேரமும் இல்லை, அதனை அவர் விரும்பவும் மாட்டார். தன் சிற்றன்னை சொன்னதை கேட்டு அதிர்ந்தவள் கண்கள் குளமாக தன் தந்தையை பார்த்தாள். அவரும் அவள் அருகில் வந்து, இன்னும் இன்னையோட உன் கஷ்டகாலம் முடிஞ்சு விட்டது, முடிஞ்சு போச்சு மதி, போய் புடவை கட்டிட்டு வா, நான் உனக்கு உதவி செய்ய பக்கத்து வீட்டுக்கு போய் ராணிய கூட்டிட்டு வரேன், உனக்கு உதவி பண்ணுவா, நீ உன் அறைக்கு போமா என்று விட்டு சென்றார்.
அவள் வந்ததிலிருந்து அவளையே வைத்த கண் வாங்காமல் மித்ரன் பார்த்து கொண்டிருந்தான். அவள் கண் கலங்கவும் அவள் கண்ணீரை துடைக்க அவன் கைகள் பரபரத்தது. இன்னும் கொஞ்ச நேரம் பொறு மனமே, சற்று நேரத்தில் அவள் என்னவள் ஆகிவிடுவாள். அதன் பிறகு எந்த தீங்கும் அண்டவிடாமல் பாதுகாக்க என்றும் அவளுடன் நான் இருப்பேன் என்று தன் மனதிற்குள் கூறிக்கொண்டவன் தன்னை வெகு சிரமப்பட்டு அடக்கி கொண்டு அமர்ந்திருந்தான். ராணி வரவும் தன் நண்பனுக்கு கண்களால் எதுவோ சொல்ல அவன் வந்த வண்டியை நோக்கி சென்று அதிலிருந்த ஒரு பையை எடுத்து கொண்டு வந்து ராணியிடம் கொடுத்தான். ராணி உள்ளே சென்று மதியை தயார்படுத்தி கொண்டே இங்கு நடந்ததை அவளிடம் ராமர் சொல்ல சொன்னதாக அனைத்தையும் கூறினாள். பின்பு சிறிது நேரம் கழித்து மதியை வெளியே அழைத்து வந்தாள் ராணி. பச்சை பட்டு கட்டி தங்க ஆபரணங்கள் அளவாக அணிந்து அழகே உருவாக நின்றவளை கண்டு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மனநிலையில் இருந்தனர். சிவகாமி, ஐயோ எவ்வளோ நகை, இந்த பட்டு புடவைய பார்த்தாலே பத்தாயிரம் இருக்கும் போல, இவளுக்கு வந்த வாழ்க்கைய பாத்தியா கடவுளே என்று மனதுக்குள் பொறுமிக் கொண்டிருந்தாள். ராமர் தன் மகளை கண்டு, இனிமேலாவது என் மகளுக்கு எல்லாமே நல்லதா நடக்கட்டும் என்று இறைவனிடம் மனதார வேண்டிக் கொண்டார். மித்ரன் அவளை பார்த்ததும் எழுந்து நின்றவன் உணர்ச்சி வசப்பட்டத்தில் கரகரத்த தன் குரலை செருமியவன் போலாமா என்றவுடன் அவனை நிமிர்ந்து பார்த்தாள் மதுமதி. அவளை அழைத்து சென்று சாமி அறையில் நிறுத்தி தன் சட்டை பையில் இருந்த தாலி கோர்த்திருந்த மஞ்சள் கயிற்றை அவள் கழுத்தில் கட்டி தன் சரிபாதியாக ஏற்றுக்கொண்டான். ராமர் காலில் மட்டும் விழுந்து வணங்கியவன் சிவகாமி காலில் விழப்போன மதியை தன்னுடன் சேர்த்து அணைத்து கொண்டு போலாமா என்றவன் பின்பு யாரையும் கண்டு கொள்ளவில்லை. சிவகாமி அவன் செய்த செயலில் முகம் கருத்து நின்றார். அவன் காரில் மதியை ஏறுமாறி கூறி அவள் அமர்ந்ததும் அங்கு நின்றவர்களிடம் வந்து, இனி யாரும் மதியை தேடிக்கிட்டு சொந்தம் கொண்டாடிக்கிட்டு வரக்கூடாது என்று சிவகாமியை பார்த்தவாறு கூறினான். ராமரை பார்த்து, உங்களுக்கு உங்க பொண்ணை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா என்கிட்ட சொல்லிட்டு வந்து பாருங்க. அவன் வண்டியில் ஏறிக்கொண்டு தன் நண்பனை வண்டியை கிளப்ப சொன்னான். சில்லென்ற காற்று தன் முகத்தில் வந்து மோதவும் நினைவுக்கு வந்தவள் அங்கு ஏதோ பேசுவதை கேட்டு என்னவென்று கவனித்தாள். விக்கி மித்ரனிடம், மச்சான் நீ என்ன போலீஸ்னு சொன்னதும் அந்த பொம்பளை மூஞ்சி பேயறிஞ்சது போல ஆயிடுச்சுடா என்று இருவரும் பேசி தங்களுக்குள் சிரித்து கொண்டனர். இதனை கேட்டவளுக்கு பக்கென்று இருந்தது.
மோகம் ரெண்டு. ஐயோ கடவுளே என்று இவள் குரலில் சிரித்தவர்கள் இவள் பக்கம் திரும்பினர். மித்ரன் அவளை பார்த்து என்ன வேணும் என்றான். அவள் அவனை பயத்துடன் பார்க்கவும், நான் என்ன சிங்கமா புலியா கடிச்சா தின்னுட போறேன் என்று தனக்குள் கேட்டுக்கொண்டவன் வெளியில் அவளை முறைத்தான். எதுக்கு இப்படி முறைச்சு முறைச்சு பாக்குறாங்க? ஏற்கனவே பயமா இருக்கு, இதுல இவர் வேற முறைச்சு முறைச்சு பாக்குறார் என்று தனக்குள்ளே பேசிக்கொண்டாள். விக்கி அவள் பால் இரக்கம் கொண்டு, நீங்க பயத்துடன் பார்த்தால் இன்னும் முறைச்சுதான் பார்ப்பான், அதனால எப்பொழுதும் போல நார்மலா இருங்க என்று சிரித்த முகமாக கூறினான். யாரு என்னன்னு ஒண்ணுமே தெரியாம நான் எப்படி நிம்மதியா இருக்க முடியும் என்று மனதோடு பேசியவள் விக்கியை பார்த்து சிநேகமாக சிரித்தாள். அதை பார்த்த மித்ரன் அவளது சிரித்த முகத்தை தன் மனதில் பதிந்து கொண்டான். அண்ணா என்று தயங்கி தயங்கி விக்கியை அழைத்தாள். அவள் அழைத்ததும் என்னையா அண்ணான்னு கூப்பிட்ட என்றான். அவள் ஆமென தலையாட்டியதும் மித்ரன் விக்கியிடம், ஏன் அவ என்ன அண்ணான்னு கூப்பிடுவான்னு நினைச்சியா என்றான். ஆமா மச்சான், அப்படி மட்டும் நினைச்சு பாரேன் என்றதும் மித்ரனின் முகம் விளக்கெண்ணையை குடித்தது போல் ஆனது. அவன் முகம் போன போக்கை பார்த்து வாய் விட்டு சிரித்தாள். அதை விக்கி கனிவுடன் பார்த்தான் என்றால் மித்ரனோ காதலுடன் பார்த்தான். அவன் பார்வை தன்னை எதுவோ செய்ய தன் பார்வையை விக்கி பக்கம் திருப்பி அவனிடம், நீங்க போலீஸ் இல்லையா அண்ணா என்று உள்ளுக்குள் பயந்து கொண்டே கேட்டாள். அவன் இல்லை என்று தலையாட்டியதும் பயத்துடன் விக்கியை பார்த்தாள். உன் சித்திய மிரட்டி வைக்கதான் அப்படி சொன்னான் என்று அவளிடம் கூறிவிட்டு வண்டி ஓட்டுவதில் தன் கவனத்தை செலுத்தினான். பின்பு சிறிது நேரம் கழித்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட இறங்கினார்கள். மித்ரன் விக்கியிடம் தனியாக குடும்பத்தினர் அமர்ந்து சாப்பிடும்படி ஒரு அறையை புக் செய்ய சொன்னான். அவன் முன்னே செல்ல மித்ரன் மதி இறங்க கை நீட்டவும் அவளும் அவன் கையை பிடித்து இறங்கிவிட்டு சிறிது நேரம் நடந்தவள் அனைவரும் அவளையே பார்ப்பது போல தோன்றவே அவள் பிடித்திருந்த அவன் கையை பதட்டத்தில் அழுத்தி பிடித்து கொண்டு அவனோடு ஒட்டி நடந்தாள். இதுவரை அவள் வீடு, வயல் இது மட்டும்தான் அவளுக்கு தெரியும். வெளியே இதுவரை அவள் வந்ததில்லை. அவள் தோழி ராணியுடன் சந்தைக்கு வார வாரம் காய்கறி விற்க செல்வாள். அதனால் அவளுக்கு இதெல்லாம் புதுமையாக இருக்கவே ஆர்வமாக பார்த்து கொண்டு வந்தாள். ஆனால் ஒருவன் தன்னை ஆர்வமாக பார்ப்பதை அவள் அறியவில்லை.
மித்ரனோ தன்னை ஒட்டி வருபவளையே பார்த்து கொண்டு வாழ்ந்தான். விக்கி இவர்களை நோக்கி வரவும் தங்களுக்காக ஒதுக்கி இருந்த அறையை அடைந்தனர். அங்கிருந்த கதிரையை நகர்த்தி அவள் அமர வசதி செய்து அவளிடம், மது இங்கே உட்கார் என்றான். அங்கிருந்த சுவற்றில் பெயிண்டிங் ஒன்றை பார்த்து கொண்டிருந்தவள் தன்னை மது என்று அழைத்தவனை கண்டு என்ன என்று தன் புருவத்தை ஏற்றி இறக்கினாள். அந்த பாவத்தில் மித்ரன் சொக்கி போனான். அதனை பார்த்த விக்கி ஐயோ என்று நினைத்து கொண்டு மதியை அழைத்து இருக்கையில் அமருமாறு சொல்லிவிட்டு மித்ரனிடம் சென்று, மச்சான் உன் டைட்டானிக் கப்பலை இங்க ஓட்டாதடா, வீட்டுல வச்சு ஓட்டுடா என்றான். விக்கியை பார்த்து அசடு வழிந்தவன் சரி விடுடா என்று விட்டு இருக்கையில் இருவரும் அமர்ந்தனர். மது, உனக்கு சாப்பிட என்ன வேணும் என்று கேட்டவனை வேற்று கிரகவாசி போல் பார்த்தாள். மீண்டும் சொல்லுடா என்றான். அவள் விழிப்பதை பார்த்து விக்கி மித்ரனிடம், மச்சான் நீ ஏன் ஏதாவது ஆர்டர் பண்ணுடா என்றான். அவன் பேரரிடம் chicken biryani, mutton biryani, naan, chicken tikka, lollipop என நிறைய வகையான உணவுகளை ஆர்டர் செய்தான். அடுத்த பதினைந்து நிமிடத்தில் மித்ரன் ஆர்டர் பண்ணிய அனைத்து உணவுகளும் கொண்டு வந்து வைக்கப்பட்டது. மதிய அனைத்து உணவுகளையும் கண்டு, இவ்வளவா, புதுசு புதுசா இருக்கு, நான் நீராகாரம் தான் அதிகம் சாப்பிடுவேன், அப்போதான் வயல்ல நல்லா வேலை செய்ய முடியும் என்றான். இவள் சாதாரணமாகத்தான் சொன்னாள். ஆனால் கேட்ட மற்ற இருவருக்கும் தான் ஒரு மாதிரி ஆகி போனது. அவள் பேசிக்கொண்டே அப்பொழுதுதான் இருவரும் தன்னையே பார்ப்பதை உணர்ந்து, சாப்பிடலாம் வாங்க, எனக்கு பசிக்குது என்றாள். மித்ரன் எதுவோ கோபமாக சொல்ல வந்தவன் பின்பு தன்னை கட்டுப்படுத்தி கொண்டான். மதிக்கு பிளேட் எடுத்து வைத்து அதில் பிரியாணி, நான், சிக்கன் டிக்கா, லாலிபாப் என அனைத்திலும் கொஞ்சம் கொஞ்சமாக பரிமாறினான். அவன் பரிமாறுவதை கண்டு கண் கலங்கியவளை அவள் இடது கையை இழுத்து தன் கைகளுக்குள் வைத்து ஆறுதலாக அழுத்தி கொடுத்தவன், சாப்பிடு என்றான். பின்னர் மித்ரனும் விக்கியும் ஏதோ சிரித்து கொண்டே சாப்பிட மதி மித்ரனை பற்றி தான் யோசித்துக் கொண்டிருந்தாள். மித்ரனை பார்த்து கொண்டே, எனக்கு இறங்க கையெல்லாம் கொடுத்து உதவி பண்ணினாரு, அப்புறம் இப்போ எனக்கு சாப்பாடுலாம் பரிமாறினாரு, கொஞ்சமே கொஞ்சம் நல்லவர் தான் போல என்று நினைத்து கொண்டிருந்தாள். அப்பொழுது மித்ரனுக்கு புறையேற தன்னிச்சையாக அவன் தலையில் கை வைத்து தட்டி அவனிடம் தண்ணீரை கொடுத்தாள். அவன் தன்னையே பார்க்க, சாப்பிடுங்க என்று விட்டு தன் சாப்பிட்டில் தன் சாப்பாட்டில் கவனமானாள்.
பின்பு மூவரும் சாப்பிட்டு விட்டு கிளம்பினர். காரில் ஏறி அமர்ந்ததும் விக்கி வண்டியை எடுத்தான். சிறிது நேர பயணத்திற்கு பிறகு மித்ரன் தூக்கத்தில் ஜன்னல் ஓரமாக சாய போனவளை தன் தோளில் சாய்த்து கொண்டு அவள் தலைமேல் தன் தலையை வைத்து கொண்டான். ஆறு மணி நேர பயணத்திற்கு பிறகு ஒரு வீட்டின் வாசலில் முன் கார் நின்றது. விக்கி முதலில் வீட்டினுள் சென்று விட்டான். மித்ரன் தன் தோளில் சாய்ந்து தூங்கியவளை எழுப்பினான். இருவரும் வண்டியிலிருந்து இறங்க தன் வீட்டாருடன் விக்கி வெளியே வந்தான். ஐம்பதுக ஐம்பதுகளில் இருந்த ஒரு பெண்மணி ஆரத்தி தட்டுடன் நின்றிருந்தார். அவர்கள் இருவரையும் நெருங்கி ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள் செல்லுமாறு கூறினார். விக்கி இருவரையும் உள்ளே அழைத்து சென்றதும் வலது கால் எடுத்து வச்சு வாங்கக்கா என்று ஒரு குரல் கேட்கவும் மதி நிமிர்ந்து பார்த்தாள். அங்கே ஒரு சின்ன பெண் மதியை பார்த்து சிநேகமாக புன்னகைத்தவாறு அவள் கையை வந்து பற்றி கொண்டாள். வலது காலை எடுத்து வைத்து வந்தவளை பார்த்து விக்கி தன் குடும்பத்தினரை அறிமுகப்படுத்தினார். ஆரத்தி எடுத்த பெண்மணியை சுட்டி காட்டி, இவங்க தான் என் அம்மா நிர்மலா, இவரு அப்பா ஜானகிராமன், இது என் தங்கை அபிநயா என்று அறிமுகப்படுத்தினான். அவர்கள் கூறியதும் மதி மித்ரன் இருவரும் பெரியவர்களின் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கினர். நிர்மலா மதியின் தலையில் கை வைத்து, நல்லா இருமா, எங்க மித்ரனை நல்லா பாத்துக்கணும் சரியா என்றார். அவருக்கு சம்மதமாக தலையை ஆட்டினாள். அப்பொழுது ஒரு பெரிய மனுஷிய கண்டுக்காம கண்டுக்காம அங்கென்ன பேச்சு வேண்டி கிடக்கு என்று அபிநயா கூறினாள். அதை கேட்டு சிரித்து கொண்டே மித்ரன் அவள் அருகில் வந்து வாலு என்று அவள் தலையில் கை வைத்து ஆட்டினான். பின்பு மதியை அழைத்து பூஜை அறையில் விளக்கேற்று சொல்லி சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். பின்னர் சிறிது நேரம் கழித்து மித்ரன் நிர்மலாவிடம் கிளம்புவதாக கூறினான். கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாமே மிதேஷ். உடனே அபிநயா, அப்படியெல்லாம் உடனே அனுப்ப முடியாது, வேணும்னா மதியக்காவை இங்க விட்டுட்டு போங்க என்று மித்ரனிடம் கூறினாள். அதை கேட்டு அதிர்ந்த மித்ரன், அம்மா பரதேவத, எதுக்குமா என் அடிமடியிலேயே கை வைக்கிற, உனக்கு எந்த விஷயத்துல விளையாடணும்னு தெரியாதா? ஆமா ஆமா, கூட்டிட்டு வந்த அன்னைக்கே இப்படி பிரிக்கிறியே, மித்ரன் தாங்க மாட்டான், அவன் பொண்டாட்டி பாட்டு பாட வேண்டாமா என்றான் விக்கி. அது என்ன அண்ணா பொண்டாட்டி பாட்டு என்று அபிநயா கேட்க, அதான் அபி சிம்பு கூட பாடிட்டு ஆடுவாரே. அதை கேட்டு அனைவரும் சிரித்தனர். டேய் வேண்டாம், அப்புறம் உன் குவீனுக்கு கால் பண்ணி சொல்லிடுவேன் என்று சொன்னதும் அதற்கு மேல் பேசாமல் வாயை கப் என்று மூடிக்கொண்டான். மச்சான் நோ என்று தன் வாயில் கையை வைத்து தலையை ஆட்டினான் பாவமாக. அதை கண்டு மித்ரன் கெத்தாக, அது அந்த பயம் இருக்கட்டும் என்றான். அவர்களை விசித்திரமாக பார்த்த அபிநயாவிடம் இருவரும் அசடு வழி சிரித்து வைத்தனர். பின்பு இருவரும் அங்கிருந்தவர்களிடம் சொல்லிக்கொண்டு மித்ரன் மதி காரில் ஏறுவதற்காக கதவை திறந்து வைத்துக் கொண்டு நின்றான். மதி அனைவரிடமும் போயிட்டு வருவதாக கூறிவிட்டு மித்ரன் நின்ற இடத்திற்கு சென்று அவனை பார்க்கவும் ஏறு என்றான். அவள் தலையை ஆட்டிவிட்டு அமர்ந்ததும் கதவை சாற்றி பின் அவன் டிரைவர் இருக்கையில் அமர்ந்து காரை ஸ்டார்ட் பண்ணினான். அவர்களிடம் கையை ஆட்டி சிரித்த முக முகத்துடன் போயிட்டு வருவதாக கூறினான். மித்ரனும் அவர்களிடம் சொல்லிக்கொண்டு விக்கியிடம், நாளைக்கு காலையில ராயப்பேட்டை ஆஃபீஸ்க்கு வந்துடு மச்சான் என்று சொல்லி தலையை அசைத்து விட்டு சென் கிளம்பினான். மதி மித்ரனிடம், இப்போ எங்க போறோம்? மேடம் சொன்னாதான் வருவீங்களோ? இல்ல என்று தலையாட்டியதும் கேட்டதுக்கு பதில். அவன் அவளை பார்க்கவும், அதான் தலையாட்டினேனே. தலையாட்டினா எனக்கு எப்படி தெரியும்? நான் தான் வண்டி ஓட்டிட்டு இருக்கேன்ல. இப்பொழுதும் ஆமென தலையாட்டியவள் பின்பு தன் நாக்கை கடித்து கொண்டு, மன்னிச்சிடுங்க, இனிமே மாத்திக்கிறேன். அவள் நாக்கை கடித்ததும் மித்ரன் அவள் பாவனையில் சொக்கித்தான் போனான். உடனே வண்டியை சடன் பிரேக் போட்டு நிறுத்தினான். அவன் திடீரென்று வண்டியை நிறுத்தவும் பயந்தவள் என்னங்காச்சு என்கவும் தான் ஒண்ணுமில்லை என்று தலையசைத்தான். பின்பு வண்டியை எடுத்தவன், இப்போ நம்ம வீட்டுக்கு தான் போறோம். நாம போய் இப்ப நின்னா உங்க அப்பா அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்களா? ஒரு கணம் தன் உடல் இறுக தான் பற்றியிருந்த ஸ்டியரிங்கை அழுந்த பற்றியவன் பின்பு உணர்ச்சியற்ற குரலில், யாரும் எதுவும் என்னை கேட்க முடியாது. பின்பு வேதனையுடன், என்னை யாரும் எதுவும் கேட்கவும் மாட்டாங்க என்றான்.